ஞானம், முக்தி, என்லைட்டன்மெண்ட் இதெல்லாம் ஒரு முடிவே இல்லாத தேடல்னு உங்களுக்கு எப்போவாச்சும் தோணிருக்கா? நாம எல்லாரும் ஒரு இலக்க நோக்கி ஓடிட்டே இருக்கோம். ஆனா நம்ம போடுற அந்த ஓட்டமே நம்மள பின்னுக்கு இழுக்குதுன்னா என்ன பண்றது? வாங்க, இன்னைக்கு இத பத்தின ஒரு ஆச்சரியமான கண்ணோட்டத்தை தான் அலச போறோம். நம்மள நிறைய பேர் தியானம் பண்றோம், ஆன்மீக புத்தகங்கள் படிக்கிறோம். ஆனா அந்த நிஜமான அமைதி மட்டும் தள்ளியே நிக்குதே இல்லையா? ஒருவேளை நாம தேடுற விதத்துல தான் பிரச்சனையே இருக்குமோ? இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு நம்ம பேச்சோட மையப்புள்ளி.
சரி, முதல்ல ஏன் இந்த ஞானம்ங்கிறது ஏறவே முடியாத ஒரு பெரிய மலை மாதிரி நமக்கு தெரியுது? அதுக்கு காரணம், நம்ம பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளை பார்க்கும்போது அடடா இதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான், நமக்கெல்லாம் செட் ஆகாதுன்னு மனசுக்குள்ள ஆழமா ஒரு எண்ணம் பதிஞ்சிடுச்சு.
புத்தர், ரமணர் மாதிரி பெரியவங்கள நினைச்சாலே நமக்கு ஒரு பிரமிப்பு வரும். அவங்க அடைஞ்ச அந்த நிலைக்கும் நம்மளோட அன்றாட போராட்டங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய பள்ளம் இருக்கிற மாதிரி தோணும். இது ரொம்ப இயல்பான ஒரு உணர்வு தான். இது எப்படின்னா, ஒரு சர்க்கஸ்ல ஒருத்தர் கயிறு மேல நடக்கிறத பாக்குற மாதிரி. நாம பார்த்துட்டு வாவ்னு கை தட்டுவோம். ஆனா நம்மள நடக்க சொன்னா ஐயோ முடியவே முடியாதுன்னு சொல்லிடுவோம்ல. ஆன்மீகத்திலயும் இதேதான் நடக்குது. பெரிய ஞானிகளை ஒரு ஆச்சரியமா பாக்குறோமே தவிர அது நமக்கும் சாத்தியம்னு நம்ம மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. இங்க ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. உலக சாதனை படைச்ச ஒரு ஹை டைவர், அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் குதிக்கணும்னா யாராவது என்ன பிடிச்சு தள்ளி விடணும்னு சொன்னாராம். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் இந்த ஆன்மீக பாய்ச்சல நம்மளும் தனியா செய்ய முடியாது. யாராவது உதவி வேணும்னு நினைச்சு அப்படியே முடங்கி போயிடுறோம். சரி, இப்போ நம்ம பேச்சோட முக்கியமான கட்டத்துக்கு வரும். நாம ஞானத்தை அடையணும்னு போடுற முயற்சிகளே, அந்த முயற்சியே நம்மள தடுத்து நிறுத்துதுன்னா என்ன பண்றது? இதுதான் நாம மாட்டிக்கிற ஒரு பெரிய பொறி.
இந்த மாட்டு வண்டி கதை இருக்குல்ல, இது நம்மளோட ஆன்மீக பயணத்தை அப்படியே படம் புடிச்சு காட்டுது. நாமளும் நிறைய பயிற்சிகள் செய்றோம், ரொம்ப தூரம் போயிட்டதா நினைக்கிறோம். ஆனா கடைசியில பார்த்தா ஒரு செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து நிக்கிறோமோன்னு ஒரு சந்தேகம் வருது.
ஒரு துப்பாக்கி சுடுறவர் பிராக்டிஸ்ல எல்லா டார்கெட்டையும் சரியா அடிப்பாரு. ஆனா நிஜத்துல ஒரு திருடன் முன்னாடி வந்தா பயத்துல துப்பாக்கியே கொடுத்துடுவாரு. நம்ம நிலையும் கிட்டத்தட்ட இதான். தியானம் பண்ணும்போது கிடைக்கிற அந்த அமைதி வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தா போதும், காத்துல பறந்து போயிடுது.
இதுதான் நாம ரொம்ப ஆழமா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம பயிற்சிகள் மூலமா கிடைக்கிற அனுபவங்கள் எல்லாம் ரொம்ப நல்லாதான் இருக்கும். ஆனா அது எல்லாமே டெம்பரரி. அது நிஜமான விடுதலைய, அந்த முக்தி நிலைய நமக்கு கொடுத்துடாது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ஒருவேளை தீர்வுங்கிறது இன்னும் அதிகமா முயற்சி பண்றதுல இல்ல, இருக்கிற முயற்சிய முழுசா கைவிடுறதுல இருக்குமோ? கேட்கவே கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? ஆனா புத்தரோட வாழ்க்கை நமக்கு இதை தான் சொல்லிக் கொடுக்குது. புத்தர் பல வருஷமா கடுமையான தவம் பண்ணாரு, எல்லா யோக பயிற்சிகளையும் செஞ்சு பார்த்தாரு. ஆனா ஞானம் கிடைக்கவே இல்ல. எத்த அவரு போதும்னு எல்லா முயற்சியும் கைவிட்டு ரொம்ப சோர்வா ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்தாரோ, அந்த ஒரு கணத்துல தான் அவருக்கு ஞானம் கிடைச்சது. இது சும்மா யதார்த்தமா நடந்ததா, இல்ல இதுக்குள்ள ஒரு பெரிய பாடம் ஒளிஞ்சிருக்கா?
அப்பதான் புத்தர் ஒரு ஆழமான உண்மைய கண்டுபிடிச்சாரு. நிர்வாண நிலைங்கிறது ஆசைகளை அடக்கி போராடி அடையிற ஒரு நிலை இல்ல. அது நம்ம கிட்ட இயல்பாவே ஏற்கனவே இருக்கிற ஒரு நிலை. ஆசைகளே இல்லாத ரொம்ப சுதந்திரமான ஒரு மனநிலை. அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு. இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன ஷாக் கொடுக்கிற ஒரு உண்மைய பார்க்க போறோம். என்னன்னா, நாம இத்தனை நாளா தேடிட்டு இருக்கிற புதையல் வேற எங்கேயும் இல்ல, நாம நிக்கிற இடத்துக்கு கீழே தான் இருக்கு.
இந்த சின்ன கதைய கொஞ்சம் கேளுங்க. ஒரு தடவை கொஞ்சம் பேரு சென்னைக்கு வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப ஆசையா பேசிட்டு இருக்காங்க, எப்படியாவது மெரினா பீச்சுக்கு ஒரு நாள் போகணும்னு.
ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்க எங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்களோ அந்த இடமே மெரினா பீச் தான். நம்ப முடியுதா? நம்ம ஆன்மீக தேடலும் சரியா இப்படிதான் இருக்கு. நாம எங்க போகணும்னு தேடுறோமோ அங்கதான் ஏற்கனவே இருக்கோம். ஆனா அது தெரியாம தேடிட்டே இருக்கோம்.
இந்த ரெண்டு வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்னு மனோலயம், இன்னொன்னு மனோநாசம். மனோலயம்னா என்னன்னா, ஒரு நல்ல சினிமா பார்த்து அதுல அப்படியே மூழ்கி போறது. ஆனா சினிமா முடிஞ்சா அந்த உணர்வும் போயிடும். ஆனா மனோநாசம்னா எந்த படத்துலயும் சிக்கிக்காம அந்த திரைய மட்டும் பாக்குற ஒரு சுதந்திரமான நிலை. இதுதான் உண்மையான விடுதலை.
நம்மளோட இயல்பான மனநிலையே இந்த கள்ளங்கபடமற்ற தன்மைதான். இது எப்படின்னா, நம்ம நாக்கு இருக்குல்ல, அது காரம் இனிப்புன்னு எல்லாத்தையும் சுவைக்கும். ஆனா அதுக்குன்னு நிரந்தரமா ஒரு சுவை கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம உண்மையான மனசும். அது எந்த அனுபவத்தையும் நிரந்தரமா புடிச்சு வச்சுக்காது.
சரி, இவ்ளோ பேசிட்டோம், இதெல்லாம் புரியுது. ஆனா இத வச்சு நாம என்ன பண்றது? இந்த முடிவே இல்லாத ஓட்டத்தை எப்படி நிறுத்துறது? வாங்க, அத பத்தி யோசிக்கலாம்.
நாம பேசிட்டு இருக்கிற இந்த விடுதலை நிலை ஏதோ மலையில இருக்கிற யோகிகளுக்கு மட்டும்தான், சாமியார்களுக்கு மட்டும்தான் நினைக்கிற எண்ணத்தை முதல்ல தூக்கி போடுங்க. இது உங்களுக்கும் எனக்கும் சொந்தமான நிலை. நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம், ஒரு பிசினஸ் பண்றவரா இருக்கலாம், ஏன் ஒரு ஆட்டோ டிரைவரா கூட இருக்கலாம். நீங்க யார வேணா இருங்க. இந்த இயல்பான நிலையை அடைய உங்களுக்கு எந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஏன்னா இது நாம சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்ல, நாம ஏற்கனவே இருக்கிற நிலை.
நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தோட சாராம்சமும் இந்த ஒரு வரியில இருக்கு. நாம எதை அடையணும்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கோமோ அது வேற எதுவும் இல்ல, நாம இப்ப காலூண்டி நிக்கிற இந்த தரதான். இத உணர்றதுதான் உண்மையான பயணம்.
இதுதான் கடைசி புள்ளி. உண்மையான புரிதலுங்கிறது நிர்வாணத்தை அடையறதில்ல, அடையறதுக்குன்னு எதுவுமே இல்லைன்ற உண்மைய முழுசா உணர்றதுதான்.
இப்போ ஒரு கேள்விய உங்ககிட்டயே நான் விடுறேன். நம்ம தேடல் தான் பிரச்சனையே, நம்ம முயற்சி தான் தடையனா அந்த தேடலையே நாம முழுசா நிறுத்திட்டா அப்போ என்ன மிச்சம் இருக்கும்? யோசிச்சு பாருங்க. நாம தேடி போகிறதுக்குன்னு ஒரு வீடு தனியா இல்ல. ஏன்னா நாம ஏற்கனவே நம்ம வீட்ல தான் இருக்கோம். அடைவதற்கு இனிமே ஒண்ணுமே இல்லைன்னு நம்ம எப்ப ஆழமா உணர்றோமோ அந்த ஒரு கணத்துல நம்மளோட இந்த நீண்ட பயணம் முடிஞ்சிடுது. தேடல் நின்னு போகுது. அப்போதான் நிஜமான அமைதி தொடங்குது.